திரிகோணாசனம் செயல்முறை: இரண்டு கால்களையும் இரண்டு அடிதூரம் இருக்குமாறு அகற்றி நிற்கவும். இரு கைகளையும் பக்கவாட்டில் மேலே உயர்த்தி தோள்களுக்கு மட்டமாக வைத்துக் கொள்ளவும். மூச்சை விட்டுக்கொண்டு இடப்பக்கம் வளைந்து இடக்கை விரல்களை இடப்பாதத்தின் வெளிப்புறத்தை தொடுமாறு வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த நிலையில் சில வினாடிகள் இருக்கவும். இந்நிலையில் முகமானது உயரத் திருப்பப்பட்டு வலக்கை விரல் நுனியை பார்க்க வேண்டும். பிறகு மூச்சை இழுத்துக்கொண்டே உடலை நேராக நிமிர்த்தி பழைய நிலைக்கு வர வேண்டும். வலக்கை விரல் நுனியால் வலப்பாதத்தின் வெளிப்புறத்தை தொடுமாறு வலப்புறமாக வளைய வேண்டும். வளையும் போது மூச்சை விட்டுக்கொண்டே வளைய வேண்டும். இந்நிலையில் சில வினாடிகள் இருந்து மீண்டும் மூச்சை இழுத்துக்கொண்டே நிமிர வேண்டும். இம்மாதிரி மூன்றிலிருந்து ஆறு தடவைகள் செய்யலாம். நன்மைகள்: முதுகெலும்பு நன்றாக வளைந்து செயல்படுவதால் இளமையோடு இருக்க உதவுகிறது. முதுகுத் தசைகள், நரம்புகள் வலுப்படுகின்றன. தொந்தி குறையும். கழுத்துத் தசையும் கழுத்தெலும்பும் மேன்மையடைகின்றன. அட்ரீனல் சுரப்பிகள் நன்கு செயல்படும். வாழ்க வளமுடன்.